வணக்கம் நண்பர்களே, நம்ம JK ஜாப்ஸில் இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிவிஎஸ் சுந்தரம் ஃபாஸ்ட்னர்ஸ் ப்ரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான சம்பளம் என்ன, என்ன படித்தவங்க அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்ற முழு தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் மற்றும் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 8ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயதுலேருந்து 35 வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சிடிசி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 14,300 ரூபா உங்களுக்கான சிடிசியாகவும், டேக் ஹோம் அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 13,500 ரூபா டேக் ஹோம் சேலரியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. செங்கல்பட்டு, எஸ்பி கோயில் போன்ற இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் 80க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலை 8 மணிலேருந்து காலை 9 மணி வரைக்கும் இதற்கான இன்டர்வியூ டைமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கையில் வச்சுருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அவங்க கொடுத்துருக்க எல்லாமே 2 செட்டு ஜெராக்ஸ் கையில் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுடைய mark sheet, TC, Aadhaar card, bank passbook, passport size photos 3 இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் மகேந்திர வேல் சிட்டியில் தான் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான மேலும் தகவல்களை நீங்கள் எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.